அரோகரா. சூரசம்ஹாரம் நிகழ்வானது உலகத்தில் உள்ள அத்தனை முருகன் கோயில்களிலும் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழா கரூர் அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் திருக்கோயிலிலே கடந்த வியாழக்கிழமை அன்று துவங்கி தொடர்ந்து லட்சார்ச்சனை, முருகனுக்கு அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் நடைபெற்று இன்று மாலை சூரசம்ஹாரமானது விழா துவங்கிவிட்டது.
ஆறுமுக பெருமானுடைய ஆலயம் இருக்கிறதோ எந்த சூரபத்மன் என்பவன் மிகப்பெரிய பலசாலி. அவன் ஏராளமான வேறுபாடு இல்லை. யார் முழுமையாக ஈடண்ணாத துன்பங்களை எல்லாம் விளைவித்தான்.
பசுபதீஸ்வரர் கோயிலில் நான்கு மாட வீதிகளிலுமே சூரனை சம்ஹாரம் செய்கின்ற அந்த நிகழ்வானது இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அவளையே தேவர்கள் எல்லாம் என்ன செய்வது முடியவில்லை. சூரபன்மனாலும் அசுர குலத்தாலும் நான் கேட்காமல் என்னுடைய தந்தையின் மேல் கொண்ட அன்பின் காரணமாக நான் முருகனாக ஆக்கி அந்த திருமுருகனுடைய அந்த திருக்காட்சிகள் தான் மகனோடு அந்த இந்த இடத்திலே சம்ஹாரம் செய்கிற அந்த காட்சி வீரவாகு தேவரை முன்னிறுத்தி அந்த படைகள் கடுமையாக பல்வேறு விதமான இறைவனிடமிருந்து பெற்ற தங்களுடைய கடும் தவத்தால் பெற்ற பல்வேறு வகையான அந்த அற்புதமான போரெல்லாம் நடக்கிறது.
இந்த விழாவிலே லட்ச பல ஆயிரக்கணக்கான முருக பக்தர்கள் கலந்து கொண்டு சூரனை வதம் செய்கின்ற நிகழ்வை கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைவருமே ஒரு வாரத்திற்கு விரதம் இருந்து இந்த விழாவிலே பங்கு கொள்வது வழக்கம். அதை போல நான்கு மாட வீதிகளிலும் சூரனை நான்கு முகனையும் வதம் செய்து அதன் பிறகு நாளை முருகனுக்கு திருக்கல்யாணம் நடைபெற்று அபிஷேக ஆராதனை நடைபெறுகிறது.
மாய போர்கள் நடக்கிறது. பல்வேறு மாயாஜாலங்களுக்கிடையே களத்திலே இறங்கி அவனுடைய ஆயுதங்களை எல்லாம் முருகனுக்கு,
இவ்விழாவிலே அனைவரும் கலந்து கொண்டோம். நானும் குடும்பத்தோடு கலந்து கொண்டு முருக முருக எம்பெருமானை வழிபட்டு ஆனந்தம் பெற்றேன்.
கரூர் ஆறுமுக பெருமானுக்கு, வள்ளி தெய்வானை முருகனுக்கு, முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, வெண்ணமலை முருகனுக்கு, பாலமலை முருகனுக்கு, கரூர் ஆறுமுக பெருமானுக்கு, வள்ளி தெய்வானை முருகனுக்கு.
முருகா முருகா முருகா.
ஆக்ரோஷமான போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டு பக்கமும் படைகள் கடுமையாக மோதிக்கொண்டிருக்கின்றன. நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
முருகனுக்கு, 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 தாரகாசுரனை சங்கரித்து விட்டு போலாம் போலாம் அப்படியே. வெற்றிவேல் முருகனுக்கு, முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. சோறு கொஞ்சம் பின்னால கொண்டு போங்கப்பா. போக கொஞ்சம் சோறு கொண்டு போங்க.